Puthuyuagam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பாரத நாட்டின் ஆன்மீக கருவூலமாக திகழ்வது வேதம். பிரபஞ்சத்தின் தோற்றம், இயக்கம் மற்றும் இதன் ஆதார சக்தி உள்ளிட்ட ஆன்மீக அறிவியலையும் வாழ்வியல் தத்துவங்களையும் வேதம் உரைக்கிறது. வேதம் என்பதற்கு அறிவு என்று பொருள். அறிய வேண்டியது என்ற பொருள் தரும் வித் என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வேதம் என்ற சொல் உருவானது. அதற்கேற்ப மனிதர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய வாழ்வியல் நோக்கத்தையும் வாழும் முறைகளையும் வேதம் எடுத்துரைக்கிறது. பாரத நாடு முழுவதும் பயிலப்பட்ட இந்த வேதம் முற்காலத்தில் எழுதப்படாமல் குருமார்கள் உரைக்க மாணாக்கர்கள் செவிகளால் கேட்டு மனனம் செய்து வழி வழியாய் அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு செல்லப்பட்டது. இவ்விதம் சொல்வதை கேட்டு கற்றறிந்ததால் வேதத்துக்கு ஸ்ருதி என்ற பெயரும் உண்டு. இதுவே தூய தமிழில் சங்க இலக்கியங்களில் கேள்வி என்றும் எழுதா கிளவி என்றும் எழுதா கற்பு என்றும் குறிப்பிடப்படுகிறது. நுணுக்கமான உட்பொருளை ரகசியமாக கொண்டிருப்பதால் இதற்கு மறை என்றும், வேதங்கள் நான்காக வகுக்கப்பட்டதால் நான்மறை என்றும் தூய தமிழில் வேதம் வழங்கப்படுகிறது. அறியாமையாலும் இயற்கை மாறுபாடுகளாலும் வேதம் அழிய நேரிடும் போது அதனை முறியடித்து காப்பதற்கு இறையருள் ஏதேனும் ஒரு வடிவில் துணை நிற்கிறது. மேலும் அதனை காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு சேர்க்கிறது. இதன் குறியீடாகத்தான் திருமால் மச்ச அவதாரம் எடுத்த புராண சம்பவம் அமைந்துள்ளது. மகாவிஷ்ணுவின் முதல் அவதாரமாக போற்றப்படும் இந்த மச்ச அவதாரத்தில் பெருமாள் சேவை சாதிக்கும் திருத்தலம்தான் ஆந்திர மாநிலம் நாகலாபுரத்தில் உள்ள வேதநாராயண பெருமாள் திருக்கோவில். அதன் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் அகமகிழ காண்போம்.
வைணவ பக்தி நெறியில் இறைவனின் திருப்பாதங்களை சரணடையும் சரணாகதி தத்துவம் மிக மேலானதாக போற்றப்படுகிறது. சில திருத்தலங்களில் விஷ்ணுவின் திருப்பாதங்களுக்கு மிகச் சிறப்பான வழிபாடுகள் நடத்தப்படுவது உண்டு. செப்பு தகடுகளால் ஆன விஷ்ணு பாதத்தை வீடுகளில் வைத்து பக்தி சிரத்தையோடு வழிபடும் வைணவர்களும் அநேக பேர் உண்டு. இந்நிலையில் இடுப்புக்கு கீழே பாதங்கள் இல்லாமல் மீன் வடிவில் சேவை சாதிக்கும் அதிசய பெருமாளை தரிசனம் செய்திருக்கிறீர்களா? அந்த அதிசய பெருமாளை கண்டு வழிபட வேண்டும் என்றால் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் உள்ள நாகலாபுரத்துக்கு வருகை தாருங்கள். இங்குதான் மற்ற திருத்தலங்களில் காண இயலாத வகையில் மச்ச அவதாரம் எனப்படும் மீன் வடிவில் மூலவராகவும் உற்சவராகவும் பெருமாள் சேவை சாதிக்கிறார். திருமால் மச்ச அவதாரம் எடுத்தது தொடர்பான புராண சம்பவத்தை முதலில் காண்போம். பல கோடி ஆண்டு சுழற்சிக்கு பின் உலகம் அழிந்து மீண்டும் தோன்றுவது வழக்கம் என்று நமது வேதமும் புராணங்களும் கூறுகின்றன. அவ்விதம் உலகம் அழியும் பிரளய காலமானது படைப்புக் கடவுளான பிரம்மாவின் இரவு பொழுது என்பதால் அவர் அப்போது தூங்கிவிடுவாராம். தற்போது உள்ள உலகம் தோன்றுவதற்கு முன்பு ஏற்பட்ட பிரளயத்தின் போது பிரபஞ்சத்தின் தோற்றம் மற்றும் இயக்கத்துக்கு தேவையான முக்கிய அறிவாக விளங்கும் வேதத்தை சோமகன் என்ற அசுரன் பிரம்மாவிடமிருந்து திருடிக்கொண்டு மிகப்பெரிய கடலின் அடியில் போய் ஒளிந்து கொண்டானாம். இதனால் புதிய உலகை படைப்பதில் பிரச்சனை ஏற்படும் என்பதால் அனைத்து தேவர்களும் காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவை சரணடைந்து வேதங்களை மீட்குமாறும் புதிய உலகை படைப்பதற்கு உதவுமாறும் வேண்டிக் கொண்டார்களாம். தேவர்களின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட மகாவிஷ்ணு மச்சம் எனப்படும் மீனாக அவதாரம் எடுத்து கடலுக்கு அடியில் சென்று அசுரனை கண்டுபிடித்தாராம். பல ஆண்டு காலம் நீடித்த சண்டையின் முடிவில் அசுரனை வென்ற திருமால் வேதங்களை மீட்டெடுத்து புதிய உலகை படைப்பதற்காக பிரம்மாவிடம் ஒப்படைத்தாராம். அத்துடன் பிரளய காலத்தில் மனிதர்கள் உள்ளிட்ட அனைத்து உயிரினங்களை காப்பதற்காகவும் இதே மச்ச அவதாரத்தில் மகாவிஷ்ணு உதவி புரிந்துள்ளாராம். பாரதத்தின் தென்கோடியில் கடல் சூழ்ந்த பகுதியில் ஆட்சி புரிந்து வந்த சத்திய விரதன் என்ற அரசன் மாலை நேர சந்தியா வந்தனத்துக்காக கடலிலிருந்து நீர் மொண்டபோது அவரது கைகளில் சிறிய மீனாக தோன்றிய மகாவிஷ்ணு தன்னை காப்பாற்றுமாறு கேட்டுக்கொண்டாராம். அதன்படி அந்த மீனை தனது கமண்டலத்துக்குள் நீருடன் வைத்து எடுத்துக்கொண்டு அரசர் அரண்மனை திரும்பிய போது அந்த மீன் பெரிதாக வளர்ந்திருந்தது. அதனால் அதனை தொட்டிக்கு மாற்றினார்கள். மீண்டும் அந்த மீன் பெரிதாக வளரவே முதலில் நதியிலும் பின்னர் கடலிலும் கொண்டு போய்விட்டார்களாம். அப்போது மீன் வடிவில் இருந்த மகாவிஷ்ணு சத்தியவிரத அரசனிடம் தான் யார் என்பதை தெரியப்படுத்தியதோடு இன்னும் ஏழு தினங்களில் பிரளய வெள்ளத்தில் உலகம் அழியப் போவதால் உயிரினங்களை காப்பாற்றும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுமாறு அரசனுக்கு கட்டளையிட்டாராம். பெருமாளின் உத்தரவுப்படி ஏழு முனிவர்களையும் அவர்களது பத்தினிகளையும் அனைத்து வித விலங்குகள் மற்றும் விதைகளையும் பெரிய படகு ஒன்றில் சேகரித்து எடுத்துக்கொண்டு பிரளய வெள்ளத்தில் மூழ்காதபடி அந்த அரசர் காப்பாற்றினாராம். அந்த சத்தியவிரத அரசர்தான் புதிய உலகில் மனித குலத்தின் முன்னோடியான வைவஸ்தவத மனு என்று பாகவத புராணம் தெரிவிக்கிறது. இவ்விதம் சோமகாசுரனிடமிருந்து வேதங்களை மீட்பதற்காகவும் பிரளய காலத்தில் உயிரினங்கள் அழியாமல் காப்பதற்காகவும் திருமால் எடுத்த முதல் அவதாரமாக மீன் வடிவிலான மச்ச அவதாரம் போற்றப்படுகிறது. நாகலாபுரத்தில் சிறப்பு வாய்ந்த இந்த மச்ச அவதாரத்தில்தான் பெருமாள் சேவை சாதிக்கிறார். வேதங்களை காப்பாற்றிய நாராயணர் என்பதால் அவருக்கு வேத நாராயண பெருமாள் என்ற திருநாமம் ஏற்பட்டுள்ளதாக கோவில் ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது.
நான் தானடா உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா. மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா. ஸ்ரீனிவாச வெங்கடேச வெங்கடேச ஸ்ரீனிவாச ஸ்ரீனிவாச வெங்கடேச வெங்கடேச ஸ்ரீனிவாச. மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா.
திருச்சி மாவட்டம் திருநாராயணபுரத்தில் திருமண தடை நீக்கும் திருத்தலமான வேத நாராயண பெருமாள் திருக்கோவிலும், அண்டை மாவட்டமான அரியலூரில் ஸ்ரீ புரந்தான் என்ற திருத்தலத்தில் முக்கோலத்தில் சேவை சாதிக்கும் வேத நாராயண பெருமாள் திருக்கோவிலும் அமைந்துள்ளன. மதுரை மாவட்டத்தில் வைணவ ஆச்சாரியரான பிள்ளை லோகாச்சாரியர் முக்திஸ்தலமான கொடிக்குளத்திலும், செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அருகே ஆனூர் என்ற திருத்தலத்திலும் பழமை வாய்ந்த வேதநாராயண பெருமாள் திருக்கோவில்கள் உள்ளன. இதேபோல் ஆந்திர மாநிலம் நாகலாபுரத்தில் மச்சாவதாரத்தில் பெருமாள் சேவை சாதிக்கும் வேதநாராயண பெருமாள் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை எடுத்துரைக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். மகாவிஷ்ணுவின் முதல் அவதாரமான மச்ச அவதாரத்துக்கென அர்ப்பணிக்கப்பட்ட பழமை வாய்ந்த திருத்தலமாக நாகலாபுரம் வேதநாராயண பெருமாள் திருக்கோவில் திகழ்கின்ற போதிலும் இது ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசங்களில் ஒன்றல்ல. இருப்பினும் சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரத்திலும் சிறப்பாக குறிப்பிடப்பட்டிருப்பதும் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டதுமான மதுரையில் உள்ள பழமை வாய்ந்த திருமாலிருஞ்சோலை திருத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் சுந்தரராஜ பெருமாளை போற்றி விஷ்ணு சித்தர் எனப்படும் பெரியாழ்வார் பாடியிருக்கும் மங்களாசாசன பாசுரம் ஒன்று நாகலாபுரம் வேதநாராயண பெருமாளுக்கும் பொருந்தி வருகிறது.
மாலிரும் சோலை என்னும் மலையை உடைய மலையை நாலிரு மூர்த்தி தன்னை நால்வேத கடலமுதை மேலிரும் கற்பகத்தை வேதாந்த விடுப்பொருளின் மேலிருந்த விளக்கை விட்டுச்சத்தன் விரித்தனனே என்பதே அந்த பாசுரம். திருமாலிருஞ்சோலை எனப்படும் அழகர் மலையை இருப்பிடமாக கொண்டவனும் நாலிரண்டு எட்டு என்ற வகையில் அக்ஷாட்சர மந்திரத்தின் திரு உருவாக விளங்குபவனும் நால் இரு மூர்த்தி என்ற வகையில் வாசுதேவன், சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன் என்ற நான்கு பெரிய மூர்த்திகளாக திகழ்பவனும் கடல் போன்ற நான்கு வேதங்களின் சாரமான அமுதம் போன்றவனும் மேலுலகில் உள்ள பெருமை வாய்ந்த கற்பக விருட்சம் போல் பக்தர்களுக்கு கேட்பதை கொடுப்பவனும் வேதாந்தங்களில் கூறப்பட்டுள்ள விளக்கங்களுக்கு மேற்பட்ட உட்பொருளாக விளங்குபவனும் தனக்குத்தானே விளக்கொளியாய் பிரகாசிப்பவனுமான எம் பெருமானை விஷ்ணு சித்தன் எனப்படும் நான் இந்த பாசுரத்தால் விளக்கி கூறினேன் என்று இதற்கு பொருள். அவ்விதம் வேத வேதாந்தங்களின் சாரமாக போற்றப்படும் திருமால் வேதங்களை காப்பாற்றிய மச்ச அவதாரத்தில் சேவை சாதிக்கும் நாகலாபுரம் வேதநாராயண பெருமாள் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
இயற்கை எழில் சூழ்ந்த சிறிய ஊரான நாகலாபுரத்தில் மேற்கு நோக்கிய திருமுகத்துடன் கலை அழகு கொஞ்சும் வேத நாராயண பெருமாள் திருக்கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. மதில் சுவர்களுக்கு மத்தியில் சிறிய கோபுரம் போன்ற அமைப்புடன் கூடிய முகப்பு நுழைவாயில் முதலில் நம்மை வரவேற்கிறது. இந்த முகப்பு வாயிலின் மேலே இடதுபுறத்தில் கருடாழ்வார், வலதுபுறத்தில் ஆஞ்சநேயர் மற்றும் இரு புறங்களிலும் துவார பாலகர்கள் புடைசூழ நடுவே ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக மச்ச அவதாரத்திலான வேதநாராயண பெருமாள் சுதைச்சிற்ப வடிவில் திருக்காட்சி தருகிறார். இந்த முகப்பின் பின்புறத்தில் திருமாலின் பத்து அவதாரங்களையும் விளக்கும் தசாவதார சுதை சிற்பங்களும் செதுக்கப்பட்டுள்ளன.
ஆனந்த நிலையத்தில் கூடுங்கள், ஏழுமலைக்கு நீங்கள் வாருங்கள், ஆனந்த நிலையத்தில் கூடுங்கள். ஸ்ரீனிவாசன்
முகப்பு நுழைவாயிலை கடந்து உள்ளே சென்றால் ஐந்து நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் கம்பீரமாக காட்சி தருகிறது. இந்த ராஜகோபுரத்துக்கு முன்பாக பலிபீடம், கொடிமரம் மற்றும் பெரிய திருவடி எனப்படும் கருடாழ்வார் சன்னதி ஆகியவை அமைந்துள்ளன. கருடாழ்வார் சன்னதியை அடுத்து மூலவர் சன்னதிக்கு செல்வதற்கான நுழைவாயில் மூன்று நிலைகளுடன் கூடிய கோபுரத்துடன் காணப்படுகிறது. அதன் வழியே உள்ளே சென்றால் பல்வேறு சிலைகள் செதுக்கப்பட்டுள்ள தூண்கள் நிறைந்த பெரிய மண்டபத்துக்கு மத்தியில் மூலவர் சன்னதி கட்டப்பட்டிருக்கிறது.
மூலவர் சன்னதி கருவறைக்குள் சங்கு சக்கரம் ஏந்தியபடி நான்கு திருக்கரங்களுடன் மூலவர் வேதநாராயண பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறார். அவரது திருப்பாதம் மீனின் வால்பகுதி போல் காணப்படுகிறது. பெருமாளின் இரு புறங்களிலும் ஸ்ரீதேவியும் பூதேவியும் நின்ற திருக்கோலத்தில் திருக்காட்சி தருகின்றனர். பெருமாளின் திருக்கரத்தில் உள்ள சுதர்சன சக்கரம் தீயோர்களை அழித்து நல்லோர்களை காப்பாற்றுவதற்காக எந்த நேரத்திலும் பயன்படுத்தக்கூடிய பிரயோக காலத்தில் செதுக்கப்பட்டிருப்பது கண்களுக்கு விருந்தளித்து மனதுக்கும் தெம்பளிக்கிறது. மூலவர் கருவறையைச் சுற்றி விசாலமான பிரகாரம் அமைந்திருக்கிறது. கருவறையைச் சுற்றியுள்ள கோஷ்ட சுவர்களில் லக்ஷ்மி பூவராக சுவாமி, வாமனமூர்த்தி, தும்பிக்கை ஆழ்வார் எனப்படும் விநாயகர் ஆகியோர் கோஷ்டமூர்த்திகளாக அருள் பாலிக்கின்றனர்.
சென்னை கிழக்கு கடற்கரை சாலை அருகே உத்தண்டி என்ற கடற்கரை கிராமத்தில் மச்ச அவதாரத்தில் மகாவிஷ்ணு சேவை சாதிக்கும் மத்ஸ்ய நாராயண பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. சின்மயா மிஷனால் கட்டப்பட்டு நிர்வகிக்கப்படும் இந்த ஆலயம் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் திறக்கப்பட்டது. நூற்றி எட்டு தூண்களுக்கு மத்தியில் அமைந்துள்ள கோவிலில் திறந்த வெளியில் தூண்களுக்கு மத்தியில் பனிரெண்டு அடி உயர கருங்கல் விக்கிரகமாக மத்ஸ்ய நாராயண பெருமாள் நின்ற கோலத்தில் சேவை சாதிக்கிறார். இந்த ஆலயத்துக்கு முன்னோடியான மச்ச அவதார பெருமாள் எழுந்தருளி இருக்கும் நாகலாபுரம் வேதநாராயண பெருமாள் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் நாகலாபுரத்தில் இருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் திருமால் போல் சயனக்கோலத்தில் சிவபெருமான் அருள் பாலிக்கும் சுருட்டப்பள்ளி பள்ளிகொண்டேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இதேபோல் நாகலாபுரத்தில் இருந்து சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் பத்மாவதி தாயாரை வெங்கடேச பெருமாள் திருமணம் புரிந்து கொண்ட திருத்தலமான நாராயணவனம் கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்தகைய ஆன்மீக தலங்களுக்கு மத்தியில் உள்ள சிறப்பு வாய்ந்த திருத்தலமான நாகலாபுரம் வேதநாராயண பெருமாள் திருக்கோவிலின் மகிமைகளை எடுத்துரைக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
நாகலாபுரம் வேதநாராயண பெருமாள் திருக்கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதத்தில் தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு மூலவர் மீது சூரிய கதிர்கள் அபிஷேகம் செய்யும் சூரிய வழிபாடு மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். சூரியன் மறைகின்ற மாலை வேளையில் சூரிய கதிர்கள் கோவில் நுழைவாயில் வழியாக ஆறு மணிக்கு உள்ளே வந்து அறுநூறு மீட்டர் தொலைவில் உள்ள மூலவர் மீது ஆறு பதினைந்து மணியளவில் படர்ந்து அபிஷேகம் செய்வது கண்கொள்ளா காட்சியாகும். பங்குனி மாதத்தில் சுக்லபட்ச துவாதசி தினத்தன்று இந்த சூரிய வழிபாடு தொடங்குகிறது. அன்றைய தினம் மூலவர் வேதநாராயண பெருமாளின் திருப்பாதங்களில் சூரிய கதிர் அபிஷேகம் நடைபெறுகிறது. மறுநாள் திரையோதசி தினத்தன்று பெருமாளின் தொப்புள் பகுதியிலும், மூன்றாம் நாளான சதுர்த்தசி தினத்தன்று பெருமாளின் நெற்றியிலும் சூரிய கதிர்கள் படுகின்றன. இதற்கேற்ற வகையில் கோவிலை கட்டியிருக்கும் நமது முன்னோர்களின் கட்டுமான கலைநுட்பத்தை எவ்வளவு புகழ்ந்தாலும் போதாது. இந்த மூன்று நாட்களில்தான் வேதநாராயண பெருமாள் திருக்கோவிலின் பிரம்மோற்சவ விழாவும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
வதனம் பரிமளம் அமுதம் முடி முதல் அடிவரை மோகனம் மதுரம் மதுரம் மதுரம்.
மூலவர் சன்னதிக்கு அருகே தாயாருக்கு தனிச்சன்னதி அமைந்திருக்கிறது. கலை வேலைப்பாடுகள் நிறைந்த தூண்கள் நிரம்பிய மண்டபத்துக்குள் தாயார் சன்னதி உள்ளது. சன்னதியின் கருவறைக்குள் கருணை ததும்பும் திருமுகத்துடன் திருக்காட்சியளிக்கும் தாயாருக்கு வேதவதி தாயார் என்று திருநாமம். இந்த திருக்கோவிலில் கோதண்டராமசுவாமி, லக்ஷ்மி வராகசுவாமி, வேணுகோபால சுவாமி, லக்ஷ்மி நாராயணர், ஸ்ரீ ஆண்டாள் மற்றும் ஹயக்ரீவர் ஆகியோருக்கும் தனிச்சன்னதிகள் அமைந்துள்ளன. கோவில் பிரகாரத்தை சுற்றியிருக்கும் நடைமேடைகளும் கலையழகு மிளிரும் தூண்கள் நிறைந்ததாய் கட்டப்பட்டிருப்பது கண்ணுக்கு விருந்தாக அமைந்திருக்கிறது. கல்வி கலைத்திறன்களில் மேம்பாடு அடையவும், இழந்த செல்வத்தை மீட்கவும், மன அமைதி கிடைக்கவும் உகந்த திருத்தலமாக நாகலாபுரம் வேதநாராயண பெருமாள் திருக்கோவில் மதிக்கப்படுகிறது.
கண்கள் சங்கு கழுத்து பவள இதழ்கள் மல்லிகை புன்னகை பவள இதழ்கள் மல்லிகை புன்னகை சங்கு சக்கரம் தாங்கும் தடந்தோள் சங்கு சக்கரம்.
நாகலாபுரம் திருத்தலம் முற்காலத்தில் ஹரிகண்டபுரம் என்று அழைக்கப்பட்டுள்ளது. விஜயநகர பேரரசின் புகழ்பெற்ற மன்னரான கிருஷ்ணதேவராயர் காலத்தில் இந்த ஊர் மிகுந்த சிறப்புடன் விளங்கியுள்ளது. கிருஷ்ணதேவராயரின் தாயாரான நாகலாதேவியின் நினைவாக இந்த ஊர் நாகலாபுரம் என்று பெயர் மாற்றம் பெற்றுள்ளது.
இங்கு அமைந்துள்ள வேதநாராயண பெருமாள் திருக்கோவிலின் முன்மண்டபங்கள் மற்றும் பல சன்னதிகள் விஜயநகர கட்டடக்கலை பாணியில் கட்டப்பட்டுள்ள போதிலும் மூலவர் சன்னதி அதற்கும் முன்பாக சோழர்கள் அல்லது பல்லவ மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. நாகலாபுரம் திருத்தலம் ஆந்திர மாநிலத்தில் இருந்தாலும் சென்னையில் இருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருப்பதியிலிருந்து அறுபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும், தமிழக ஆந்திர எல்லையான ஊத்துக்கோட்டையில் இருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவிலும், முருகப்பெருமான் திருத்தலமான திருத்தணியில் இருந்து நாற்பத்தி ஓரு கிலோமீட்டர் தொலைவிலும் நாகலாபுரம் உள்ளது. நாகலாபுரம் வேதநாராயண பெருமாள் திருக்கோவில் தினந்தோறும் காலை ஆறு மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரையிலும், பின்னர் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. இந்த திருக்கோவிலில் தினந்தோறும் காலை ஆறு மணிக்கு சுப்பிரபாதம், ஏழு முப்பது மணிக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை, மாலை ஆறு மணிக்கு தோமாலா சேவை, இரவு ஏழு முப்பது மணிக்கு ஏகாந்த சேவை ஆகியவை சிறப்பாக நடத்தப்படுகின்றன. நாகலாபுரம் சென்று வேத நாராயண பெருமாளை வணங்கி வழிபட்டால் பிரளய வெள்ளம் போல் துன்பங்கள் பெருகி வந்தாலும் சூரிய கதிர்பட்ட பனித்துளி போல் அவை விலகியோடும் என்பது உறுதி. அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.